கண்டல் தாவரங்கள் அல்லது சதுப்பு நில தாவரங்கள். இவை ஆங்கிலத்தில் Mangroves என அழைக்கப்படும். ஏராளமான கண்டல் தாவரங்கள் காணப்படும் போதும் அவற்றுள் ஒரு வகையாக கிண்ணை அல்லது Sonneratia என அழைக்கப்படும் இத்தாவரமே நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது. இத்தாவரத்தின் இலைகள் அழகிய பச்சை நிறமாக காணப்படும், மெல்லிய சதைப்பற்றானதாக காணப்படும். இவ்விலைகளை உடைக்கும் போது இலகுவாக உடையும். அதே போன்று இத்தாவரத்தினுடைய பூக்களை நீங்கள் பார்க்க முடியும். இத்தாவர பூக்களில் ஏராளமான ஆணகங்கள் காணப்படும். அதில் நீளமான இலைகளும் மகரந்த கூடுகளும் காணப்படுகின்றது. அதில் பெண்ணகத்தினுடைய குறி மிக நீளமாக ஆணகங்களை விட சற்று நீளம் கூடியதாக காணப்படும். மற்றும் இத்தாவரத்தினுடைய பூக்களில் அல்லிகள் காணப்படுவதில்லை, புள்ளிகள் காணப்படும். புள்ளிகள் பூ மொட்டாக இருக்கும்போது உட்பகுதிகளை பாதுகாக்கின்றது. பின்னர் அது பழமாக மாறும்போது, காயாக மாறும்போது புள்ளிகள் நிலைத்திருக்கின்றது. இப்போது நீங்கள் பார்ப்பது பூ கருக்கட்டப்பட்டு சூலகம் காயாக மாறிக்கொண்டிருப்பதையும் அதனுடைய புள்ளிகள் நிலையாக நிலைத்திருப்பதையும், அது மட்டுமின்றி அதனுடைய குறி பழங்களில் நீளமாக காணப்படுவதையும் காணலாம். குறி வந்து முற்றாக உதிர்வடையாது. எனது கையில் இருப்பது ஒரு காய், அதாவது ஃப்ரூட்ஸ். அதனுடைய புள்ளிகள் பச்சை நிறமாக காணப்படுகின்றது. அதே போன்று அதனுடைய குறியும் நீளமாக காணப்படுவதை நீங்கள் அவதானிக்க முடியும். இப்பழம் உள் உள்ளே சிறிய ஏராளமான வித்துக்களை கொண்டதாக காணப்படும். இதனுடைய பழத்தை உண்ண முடியும். அது புளிப்புச்சுவை உள்ளதாக காணப்படக்கூடியதாக இருக்கும். இத்தாவரங்கள் சதுப்பு நில பகுதிகளில் அலை உள்ள பிரதேசங்களில் வாழுகின்றன. இத்தாவரங்கள் நீர்ப்பரப்பில் வாழ்வதனால் இத்தாவரத்தில் ஏராளமான சுவாச வேர்கள் காணப்படுகின்றன. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அலை மோதும் பிரதேசமாக இருக்கின்றது. அதனுள் இத்தாவரத்தினுடைய வேர்கள் சிறு சிறு குச்சிகள் போல காணப்படுகின்றது. இத்தாவர வேர்கள் நியூமட்டோஃபோஸ் என அழைக்கப்படும், அதாவது சிறிய பஞ்சு போன்ற உள்ளமைப்பு கொண்ட ஒரு வேர் தொகுதிகளாக காணப்படும். இவை வளிமண்டலத்திலிருந்து ஒட்சிசன் வாயுவை பரிமாற்றிக்கொண்டு தாவரத்துக்கு தேவையான ஒட்சிசன் வாயுவை கிடைக்கும் வகையில் இத்தாவர வேர்கள் நீரின் மேலாக காணப்படுகின்றன. ஏராளமான தாவர வேர்கள் நீரின் மேற்பரப்பில் காணக்கூடியதாக இருக்கும். இத்தாவர வேர்கள் புதிது புதிதாக ஒவ்வொரு காலத்துக்கு காலம் உருவாவதை நாங்கள் அவதானிக்கலாம்.